ஒரே ஒரு காதலோட இந்த வாழ்க்கை நமக்கு முடிஞ்சிறதில்லை அப்படின்றது தான் யதார்த்தமான ஒன்று. நம்மளோட காதல் அப்படிங்கிறது வந்து நம்மளோட தேடல், நமக்கு பிடிச்ச மாதிரி, நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதை வந்து அவங்ககிட்ட இருக்கணும், அப்படி இருக்கிற ஆள் நமக்கு தேவை அப்படின்ற மாதிரி யோசிப்போம். அப்படி யோசிக்கிறதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த முகத்தை பார்த்து நமக்கு பிடிச்சவர் இவர் தான் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடுறோம். மனசை பார்த்து நிறைய இடத்துல முடிவு பண்ணுறது இல்லை. என்னதான் இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் காதல் பண்ணி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் கூட கூடிய விரைவில் வந்து அவங்ககிட்ட அந்த திருமண முறிவு அப்படிங்கிற டிவோர்ஸ் அப்படின்றது வந்துடுது. எப்படி அப்படின்னா, இவங்களோட தேடல் ஒன்று, அவங்க தேடின ஆள் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம், அதாவது திருமணத்துக்கு அப்புறம் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து நமக்கான ஆள் இல்லை, நம்ம எதிர்பார்த்த ஆள் இல்லை, இவங்க முகம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இருக்கு, பட் கேரக்டர் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்ற விஷயங்கள் வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு வருது. அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதல் வருது. நீ எனக்காக இல்லை, நான் உனக்காக இல்லை, நீ அப்போ வெயிட் பண்ண, இப்போ வெயிட் பண்ணலை, அதை பண்ணுன, நீ இப்போ பண்ணல அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து ஒன்றாக சேர்ந்து அது வந்து பிச்சுக்கிட்டு போயிடுது. அது இந்த காலத்தில். கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி இதெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒருவேளை சேர்ந்துட்டா கூட illegal relationship அப்படின்றது வந்து அப்போ பில்ட் ஆயிடுச்சு. என்னன்னா, இந்த அவளை வச்சிருக்கான், இவளை வச்சிருக்கான், இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயம் வந்து. ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி ஆளை நம்ம தேடுறது, நம்ம வந்து முகத்தை பார்த்து மட்டும் முடிவு பண்ணி அடுத்த செகண்ட் நம்ம அந்த ஆள் நமக்கானவர் அப்படின்ற முடிவு பண்ணுறது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படின்றது வந்து இருக்குது. இன்னைக்கு என்னதான் வந்து இந்த அதிக கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி அம்மா அப்பா பார்ப்பாங்க, பொண்ணு பார்ப்பாங்க, பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஸோ அதில் பிரச்சனைகள் வந்தாலும் சேர்ந்து வாழ்ந்தாங்க. ஸோ இவர் இப்படித்தான் அப்படின்னு நினச்சி வாழ்ந்த பொண்ணுங்களும் இருக்காங்க. அவ அப்படித்தான்ப்பா, எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பேசிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து என்னென்னா, நிறைய கமிட்மெண்ட்ஸ்குள்ளே போயிடுவாங்க. அம்மா அப்பாவுக்கு பொண்ணு வீட்டு சைடில் வந்தால் இப்போ அங்கே போனோம்னா பிரச்சனை ஆயிருமே, அம்மா அப்பா கஷ்டப்படுவாங்களே, நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்லி பொறுத்துக்கிட்டு வாழ்ந்து போகிற நிறையா பெண்ணுகள் இருக்காங்க. அதே போல் இதை இழுத்து அடிச்சுட்டு எப்பா உங்ககிட்ட என்னால் வாழ முடியாதுடா அப்படின்னு போய் வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. தனிப்பட்ட முறையில் போய் தனியாகவே நான் வாழ்ந்துக்கிறேன்டா அப்படின்றவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி என்னென்னா, நம்ம எதிர்பார்ப்புக்கு மாறாக ஒரு மனிதரை நாம் திருமணம் செய்து கொண்டாலோ வாழ நேர்ந்தாலோ அப்போ என்ன பண்ணுறோம், அவங்ககிட்ட இருந்து விலகி வரணும்னு முடிவு பண்ணுறோம். விலகி வராதவங்க ஒரு கேட்டகரி, விலகி வர்றவங்க ஒரு கேட்டகரி, சரியா? ஸோ அதனால தான் நான் சொல்ல வந்தேன், ஒருத்தரோட வாழ்க்கையில ஒரே ஒரு காதல் அப்படிங்கிறது வந்து கிடையாது, பல காதல் வருது. நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மனுஷனை நம்ம பார்க்குறப்ப அவங்க மேலே அட்மையர் ஆகி அவங்கள விரும்பி அவங்கள வந்து நம்மளோட பார்ட்னராக ஏற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அதனால தான் இப்போ வந்து நிறைய இந்த கள்ளக்காதல் அது இதுன்னு சொல்லி வர்றது இல்லையா, அதெல்லாம் வந்து இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனம் சார்ந்த விஷயம் இல்லாமல் உடல் சார்ந்த விஷயங்கள்லையும் இருக்கு. நான் எதிர்பார்த்து நான் லவ் பண்ணி விரும்பி மனதளவில் எல்லாம் சரியா இருக்கான், என்னை உடல் அளவில் திருப்திப்படுத்தலை அப்படின்னு பிரிஞ்சு போறவங்களும் இருக்கிறாங்க. அதே போல மனதளவு உடலளவில் திருப்திப்படுத்துற ஒரு ஆள் வந்து மனதளவில் திருப்திப்படுத்தலை அப்படின்னு பிரிஞ்சு போறவங்களும் இருக்காங்க. ஸோ இவன் வந்து இந்த ஒரு விஷயத்தை பூர்த்தி பண்றான், இந்த ஒரு விஷயத்தை பூர்த்தி பண்ணல அப்படிங்கிறது தான் இங்க பிரச்சனை. எல்லாத்தையும் பூர்த்தி பண்ற ஆட்கள், எல்லாத்தையும் நிவர்த்தனை பண்ற ஒரு ஆட்கள் வந்து கண்டிப்பா கிடையாது. ஸோ ஒரு பையனுக்கா இருந்தாலும் சரி, பொண்ணுக்கா இருந்தாலும் சரி, இதை ஓப்பனாக தான் சொல்றேன், பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, அவங்க தேடலுக்கு தகுந்த ஆள், அவங்களோட மனசுக்கு பிடிச்ச மாதிரி செக்ஸ் கொடுக்குறவனா இருந்தாலும் சரி, மனசுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்களை செய்யற ஆளா இருந்தாலும் சரி, ஸோ இவங்களை நோக்கி தான் இந்த பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் போவாங்க. ஸோ அதுதான் அட்மையர் ஆவாங்களே தவிர இந்த ஒரே காதல் அப்படின்றது இந்த உலகத்துல இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரே காதல சாட்டிஸ்ஃபைடு ஆனவங்களும் இருப்பாங்க, எல்லாத்தையும் இருக்கிறதா செய்வாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே இங்கே வாய்ப்பு இருக்கு. அதாவது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கணவனும் இருப்பான், எதையுமே கொடுக்க முடியாத ஒரு கணவனும் இருக்கான், எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய லவரும் இருப்பான், எல்லாத்தையும் கொடுக்க முடியாத லவரும் இருப்பான், எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பெண்ணும் இருப்பா, எல்லாத்தையும் கொடுக்கவே முடியாத ஒரு பெண்ணும் இருப்பா. ஸோ இது எல்லாமே ஜென்ரலா இருக்கக்கூடியதுதான். இவங்க அதிகம் அவங்க அதிகம்லாம் இல்லை. எதெல்லாம் வெளியில தெரியுதோ அதெல்லாம் நம்ம பார்த்து, எதெல்லாம் வெளியில தெரியலையோ அதெல்லாம் நம்ம பார்க்காது. ஸோ முடிஞ்ச வரையும் ஒரே காதல்லாம் இந்த உலகத்துல இருக்கு, நம்மளை மட்டும்தான் நம்ம விரும்புறாங்க, நம்மளை மட்டும்தான் விரும்புவாங்க, காலத்துக்கு நம்மளோட தான் இருப்பாங்க அப்படின்லாம் நம்ம வந்து இன்னைக்கு காலகட்டத்துக்கு எதையுமே எதிர்பார்க்க முடியாது. அதெல்லாம் கடந்து வந்தாச்சு. ஸோ இன்னைக்கு இருக்கிற காதல்ன்றது வந்து எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கா நான் இருக்கேன், 4 நாள்ல நீ பண்றது எனக்கு பிடிக்கலையா நான் போயிட்டே இருக்கேன் அப்படின்ற அளவுக்கு நிறைய ஆண்களும் சரி பெண்களும் சரி வந்துட்டாங்க. ஸோ அதனாலதான் சொல்ல வந்தேன், ஒரே காதல் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு காலகட்டத்துல இல்லை, அன்னைக்கு காலகட்டத்துல இல்லாம தான் இருந்துச்சு. ஆனா அது மறைமுகமா இருந்துச்சு. இன்னைக்கு காதல் ஓப்பனா கிடக்கு எல்லா இடத்துலையும். இதைத்தான் சொல்ல வரேன். ஸோ எல்லாருமே வந்து நம்ம துணையோட தேவை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அவங்களுக்கு உண்டான என்ன தேவையோ, அவங்க வந்து மனதளவுல என்னை திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களா, உடலளவுல திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறத வந்து ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி தெரிஞ்சுக்கிறது, அவங்க விட்டு மனம் விட்டு பேசி தெரிஞ்சுக்கிறது. சில பேர் பேசுவாங்க, சில பேர் பேச மாட்டாங்க. ஸோ எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி நம்ம தெரிஞ்சு நம்மளோட கூட வாழணும்னு நினைக்கிறோமோ வாழலாம். பட் இதை திருத்தவே முடியாது இந்த கேஸு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா பிரிஞ்சு போறவங்க இருக்காங்க, பிரிஞ்சு போகலாம், தப்பே கிடையாது. ஏன்னா சகிச்சுக்கிட்டு எவ்வளவு நாள் தான் வாழ முடியும்? அப்படிதான். ஏன்னா சகிச்சுக்கிட்டு நம்ம வாழவே முடியாது ஒரு இடத்துல. அதனால முடிஞ்ச வரையும் நம்மளோட லைஃப்ல தெரிஞ்ச காதல், புரிஞ்ச காதல், புரியாத காதல், ஒரே காதல் அப்படின்லாம் எதுவுமே ஒரு ஃபிக்ஸ்டாக இல்லை. எல்லாமே எலாபரேட் ஆயிடுச்சு, எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா மாறிடுச்சு. அதனால ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள இந்த உலகம் இருக்கும் அப்படின்னு கலாச்சாரம் அது இதுன்னு இருக்குதான், நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லவே இல்லை, அதெல்லாம் மறுக்கவே இல்லை. கலாச்சாரம் சீர்கெட்டு போயிடும் அப்படின்னு பேசுறவங்க வரத்தான் செய்வாங்க. ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல மனுஷனுக்கு என்ன தேவையோ அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சுட்டான். ஸோ அப்ப வந்து இந்த காதல்லாம் வந்து அடிபட்டு போயிருது. ஒரே காதல் அப்படின்றது சாத்தியமே இல்லாம போயிருது. ஸோ ஒரே காதலோட இருக்கீங்க, நான் வந்து ஹாப்பியா வாழ்றேன் அப்படின்னா அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் நான் வந்து சகிச்சுக்கிட்டு வாழ்றேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறது வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்துக்கு உண்டானதா இருக்கு. அது எல்லாத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ எல்லாத்தையும் பாதிக்கிற மாதிரி வாழ்றதுக்கு எல்லாத்தையும் பாதிக்காம நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுபடி நம்ம வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்றதான் நான் சொல்ல வர கருத்து. ஒரே காதல் அப்படிங்கிறது இல்லை. நன்றி.